அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இயற்கை பேரிடர்களால் உலகெங்கிலும் தங்களுடைய பொருள், பொருளாதாரம், வாழ்வாதாரம், உயிரை இழந்திருக்கக்கூடிய அனைவரின் மீதும் இறைவனுடைய அமைதி உண்டாகட்டுமாக. அவர்களுடைய குடும்பங்களிலிருந்து பிழைத்திருப்பவர்களுக்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா தன்னுடைய கருணையையும் தன் புறத்திலிருந்து இருக்கக்கூடிய எல்லா வகையிலான உதவிகளையும் நிறைவாகச் செய்வானாக என்று துஆவோடும், பொதுவாக அரசாங்கங்களாக இருந்தாலும் சரி, அதிகார நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, இதுபோன்று உண்டான பேரிழப்புகளுக்கு அவைகளும் ஒரு காரணம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மிகுந்த வருத்தத்திற்குரிய செய்தி, வயநாட்டில் அந்த இயற்கை பேரிடருக்கு ஏராளமான உயிர் சேதம் உண்டாகி இருக்கிறது. அது அனைவரும் அறிந்த ஒன்று. இது வெறுமனே இயற்கைதான் இதற்கு காரணம் என்பதை நம்மால் முழுக்க முழுக்க ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. காரணம், அந்த பொதுவாகவே மலைச்சரிவுகளில் இருக்கக்கூடிய பகுதிகள், அது எந்த பகுதியாக இருந்தாலும் மிகுதமாக அங்கு ஒரு தோட்டங்கள் அமைத்து அதில் தொழிலாளர்கள் இருப்பார்கள். துரதிருஷ்டவசமாக அந்த மலைச்சரிவுகளில் ஏராளமான தேயிலை தோட்டங்கள் உண்டு. அதில் புலம்பெயர் தொழிலாளர்கள், அதாவது அன்றாட தினக்கூலிக்கு செல்லக்கூடிய தொழிலாளர்கள் அந்த இடத்திலேயே தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு தற்காலிகமான ஒரு வீடு போன்று சில நாட்கள் அவர்கள் அங்கு இருப்பார்கள், அப்படியே காலி செய்துவிட்டு கிளம்பி விடுவார்கள். இப்படித்தான் அங்குண்டான நிலைமை. அந்த தோட்டத்திற்கு தோட்டங்களுக்கு அருகிலேயே அந்த வியாபார நிறுவனங்கள், அந்த கார்ப்பரேட்டாளர்கள் அவர்களுக்கு குடில்களை அமைத்து கொடுத்திருக்க, இந்த பெருவெள்ளம் ஏற்பட்டு அதனால் அந்த பகுதியில் வாழ்ந்த பெரும்பாலும் தொழிலாளர்கள், இதில் வந்து கேரளாவை சார்ந்தவர்கள், அடுத்தது தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள், எல்லாரும் அவ்வளவு கூலி தொழிலாளர்கள் மிகுதமாக இறந்திருக்கிறார்கள். அதை பெருநிறுவனங்கள், அரசாங்கங்கள் கவனத்தில் எடுத்து கொள்ள வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் நாம் முன்வைக்கிறோம். அத்தோடு மட்டுமில்லாமல் பல்வேறு பகுதிகளில் அங்கு மரணித்து விட்டவர்களுக்காகவும் பிழைத்திருக்கக்கூடிய மக்களுக்காகவும் பல இடங்களில் உதவிகள் கோரப்பட்டு கொண்டே இருக்கிறது. நம்மால் இயன்ற அளவிற்கு நாம் நம்முடைய உதவிகளையும் கொடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் நாம் முன்வைக்கிறோம். நிற்க நம்மிடத்தில் சில கேள்விகள் முன்வைக்கப்பட்டது. ஹசரத், எனக்கு ரொம்ப கோபம் வருது, கடுமையான கோபம் வருது, அதை நான் குறைப்பதற்கு ஏதாவது துஆ இருக்கிறதா என்று கேட்கிறார்கள். மற்றும் ஒரு கேள்வியும் நம்மிடத்தில் முன்வைக்கப்படுகின்றது. கடுமையான குழப்பத்தில் இருக்கின்றோம் நாம், அந்த குழப்பத்திலிருந்து விடுபடுவதற்கென்று ஏதாவது துஆ இருக்கிறதா என்பதாக ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தார்கள். அதற்குண்டான பதில்கள் ஏராளமாக இருந்தாலும் எனக்கு மிகவும் நெருக்கமான ஒரு பிடித்தமான ஒரு பதில் ஒன்று எமக்கு கிடைத்தது. அதை நான் உங்களுக்கு முன்வைக்கிறேன். நம்முடைய சிந்தனையில் தெளிவு வேண்டும், அதற்கு என்ன செய்வது? நம்முடைய பேச்சிலும் தெளிவு வேண்டும், அதற்கு என்ன செய்வது? நம்முடைய எண்ணங்கள் விசாலமானதாக இருக்க வேண்டும், அதற்கு என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய செயல்பாடுகள் அழகான முறையில், நிறைவான முறையில் நம்முடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும், இதற்கெல்லாம் என்ன செய்வது? நம்முடைய கோபம் தணிய வேண்டும், நம்முடைய பாவங்களும் மன்னிக்கப்பட வேண்டும். இதற்கெல்லாம் ஒரே ஒரு சிறிய ஒரு அழகான ஒரு துஆ ஒன்று இருக்கின்றது. அந்த துஆவை நாம் அன்றாடம் நம்முடைய வணக்கங்களில், நம்முடைய துஆக்களில் அதை நாம் இணைத்துக் கொள்கின்ற பொழுது, பொருள் உணர்ந்து அதனுடைய தாத்பரியம் உணர்ந்து நாம் அந்த துஆவை கேட்கின்ற பொழுது அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த அத்தனை சிரமங்களிலிருந்தும் நமக்கு ஒரு விடுவை கொடுத்து விடுகிறான் என்பதையும் நாம் அந்த துஆவில் சொல்லிக் கொள்கிறேன். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா தனது திருமறையில் சுட்டி காட்டுகின்றான். சூரத்துல் மாயிதா ஐந்தாவது அத்தியாயத்தில் நூற்றி ஒன்றாவது வசனத்தில் சுட்டி காட்டுகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தஸ்அலு அன் அஷ்யாஅ இன் துபதலக்கும் தஸ்உக்கும். ஸதகல்லாஹுல் அலீம். இறை விசுவாசிகளே, நீங்கள் தேவையற்ற கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருக்காதீர்கள். நீங்கள் அவ்வாறு தேவையற்ற சமயத்தில் சம்பந்தம் இல்லாத ஒரு கேள்விகளை எழுப்பப்பட்டால், அதற்கான பதில் உங்களுக்கு கிடைக்கப்பட்டால் உங்களுடைய மனம் வருத்தம் கொள்ளும் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த வசனத்தில் சுட்டி காட்டுகிறார். இந்த ஆயத்திற்கு கீழாக சில ஹதீஸ்களுடைய விரிவுரைகள் நமக்கு சொல்லப்படுகின்றது. அதே போன்று முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. நாலாயிரத்தி எழுநூத்தி ஆறு, எழுநூத்தி ஏழு, எழுநூத்தி எட்டு, எழுநூத்தி ஒன்பது, எழுநூத்தி பத்து, எழுநூத்தி பதினொன்று போன்ற பல்வேறு அந்த ஹதீஸ்களுடைய உள்ளடக்கியத்தினுடைய சாரத்திலிருந்து நான் உங்களுக்கு சுட்டி காட்டுகின்றேன். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு நாள் ஒரு லுகர் தொழுகையினுடைய நேரம், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய இல்லத்திலிருந்து புறப்பட்டு பள்ளிவாசலுக்கு வந்தார்கள். பாங்கு சொல்லப்படுகின்றது, சொல்லப்பட்டு முடித்தாகிவிட்டது. தொழுகைக்கான நேரத்தை நாங்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்காக லுகர் தொழுகையை தொழ வைத்தார்கள். தொழுக வைத்து விட்டு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்திருத்து எங்களுக்காக ஒரு உரை ஒன்றை நிகழ்த்துகிறார்கள். அந்த உரையில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுக முடிவு நாள், அதாவது கியாமத் நாள் குறித்து பல்வேறு செய்திகளை எங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், இது போன்று உண்டான ஒரு உரையை, உணர்ச்சி மிகுந்த ஒரு உரையை, மறுமை நாள் குறித்து உண்டான ஒரு உரையை என் வாழ்நாளில் நான் கேட்டதே இல்லை என்று அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அவ்வளவு ஒரு அற்புதமான உணர்ச்சி பிளம்பு மிக்க ஒரு உரையை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு உணர்த்தி உரையாற்றிக் கொண்டே இருக்கிறார்கள். உமர் அல்லது அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அங்கும் இங்கும் திரும்பி பார்க்கிறார்கள் மக்களை. எல்லா நபித்தோழர்களும் அந்த உரையை யாரெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தார்களோ அவர்களெல்லாம் தங்களுடைய மேலாடையை எடுத்து தங்களுடைய தலையில் கவிழ்த்து கொண்டு முகத்தை பொத்தி கொண்டு அழுது கொண்டே இருக்கிறார்கள். அவ்வளவு அற்புதமான உணர்ச்சி பிளம்பு மிக்க ஒரு உரை. அடுத்து அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிது நேரம் கழித்து எங்களிடத்தில் சொன்னார்கள், நீங்கள் என்னிடத்தில் எது பற்றி வேண்டுமானாலும் கேட்டுக்கொள்ளுங்கள், எதை பற்றி வேண்டுமானாலும் நீங்கள் கேள்வி கேட்டுக்கொள்ளுங்கள், உங்களுக்கு நான் பதிலளிக்கிறேன் என்கிறார்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபித்தோழர்கள் அழுது கொண்டே இருக்கிறார்கள், அமைதியாக இருக்கிறார்கள். சிலர் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் மீண்டும் கேட்கிறார்கள், நீங்கள் என்னிடத்தில் எது பற்றி வேண்டுமானாலும் கேள்வி எழுப்புங்கள், உங்களுக்கு நான் பதிலளிக்கிறேன் என்கிறார்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயமும் கூட, உரையாற்றுவது மறுமை நாள் குறித்து உண்டான ஒரு உரை. அப்படி என்றால் நம்முடைய சிந்தனை, நம்முடைய எண்ணங்கள் எது பற்றி இருக்க வேண்டும்? மறுமைக்கான தயாரிப்புகள் அல்லது மறுமை குறித்து உண்டான விஷயங்கள் குறித்து தாராளமாக கேள்வி எழுப்பப்படலாம் என்பதுதான் அதனுடைய சாரம்சம். அதை நினைத்து அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எது குறித்து வேண்டுமானாலும் என்னிடத்தில் கேள்வி எழுப்புங்கள் என்று சொல்ல, சபையில் அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள்.
அவர்களுடைய உள்ளத்தில் ஒரு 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 சிறிய சங்கடம், ஒரு சிறிய மனக்கவலை, சிறிய கவலை இல்லை பெரிய கவலை அவர்களை பொறுத்து அது. காரணம், வெளியில் வெளியில் இருக்கக்கூடிய தெரிந்தவர்கள் தெரியாத மக்கள் யாவரும் இவர்களை பற்றி பேசுகின்ற பொழுது இவருடைய தந்தை குறித்து தவறான பேச்சை சொல்லுவார்கள். அதாவது நீ இவருக்கு பிறந்தவர் அல்ல, நீ இவருக்கு பிறந்தவர் அல்ல, வேறு யாருக்கோ ஒருவருக்கு பிறந்தவர் என்பதாக சுட்டிக்காட்டி, அதாவது அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய தாயார் குறித்தும் அவருடைய தந்தை குறித்தும் ஒரு தவறான பேச்சை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அது அவர்களுக்கு ஒரு மிகுந்த சங்கடத்தை கொடுத்து கொண்டே இருந்தது. என்ன, நம்மை நோக்கி எல்லோரும் இப்படி ஒரு கேள்வியை எழுப்புகிறார்களே என்கின்ற சிந்தனையில் அவர்கள் இருக்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் எது பற்றி வேண்டுமானாலும் கேள்வி எழுப்புங்கள் என்று கூறியிருக்க உடனடியாக அவர்கள் அந்த சபையிலிருந்து எழுந்திருக்கிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, என்னுடைய தந்தை யார் என்று கேட்டார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய பெயருக்கு பின்னால் யாருடைய பெயர் இருக்கிறதோ அவர்தான் உண்மையிலேயே உங்களுடைய தந்தை என்கிறார்கள். அதாவது அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹுதாஃபா என்பவருடைய மகனாகிய அப்துல்லா தான் நீங்கள், நீங்க உங்களுடைய தந்தை ஹுதாஃபா தான் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டார்கள். அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு மிகுந்த சந்தோஷம், மிகுந்த மன நிறைவு. வெளியில் மக்கள் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு அவச்சொல்லிலிருந்து நானும் என்னுடைய தாயாரும் பாதுகாக்கப்பட்டு விட்டோம். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இந்த வார்த்தையை சொல்லிவிட்டார்கள். என்னுடைய தாய் என்பது யார், என்னுடைய தந்தை யார் என்பதாக சொல்லிவிட்டார்கள். இனிமேல் எனக்கு எந்த கவலையும் இல்லை என்பதாக அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு நிம்மதியோடு அமர்ந்து விட்டார்கள் அந்த சபையில். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்க்கிறார்கள். பார்த்துவிட்டு யோசிக்கிறார்கள், இவர் இப்படிப்பட்ட ஒரு கேள்வி கேட்கக்கூடிய ஒரு நபர்தான், கேட்க வேண்டியதுதான், அவருக்கு பதில் கிடைக்க வேண்டியதுதான் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதி கொண்டு விட்டார். அடுத்ததாக வேறு ஒருவர் அந்த சபையிலிருந்து எழுந்திருக்கிறார். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, என்னுடைய தந்தை யார் என்பதாக. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முகம் லேசாக மாறுகிறது. ஏற்கனவே ஒருவர் ஒரு கேள்வியை எழுப்பிவிட்டார், அதற்கான பதிலும் கொடுத்தாகிவிட்டது. உடனடியாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கும் பதிலளிக்கிறார்கள். சபையிலிருந்து வேறு ஒரு நபர் எழுந்திருக்கிறார். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, மரணித்து விட்ட என்னுடைய தந்தை இப்பொழுது எங்கே இருக்கிறார் என்று கேள்வி எழுப்புகிறார். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய முகம் இன்னும் சற்று மாறி மாறுகின்றது. சொன்னது எல்லாம் மறுமை குறித்து உண்டான விஷயங்கள், மறுமைக்கான தயாரிப்புக்கு என்னென்ன கேள்விகள் என்னென்ன சிந்தனைகள் இருக்கிறதோ அது குறித்து கேள்வி எழுப்பலாம். மாறாக சம்பந்தம் இல்லாத ஒரு கேள்வியை எழுப்புகின்ற பொழுது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முகம் கொஞ்சம் கொஞ்சமாக கோபத்திற்கு மாறுகின்றது.
உம்முடைய தந்தை நரகத்தில் இருக்கிறார் என்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்கள் அவர் இணை வைப்பிலேயே மரணித்து விட்டவர் போல அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனால் அந்த பதிலை சொல்லிவிட்டார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகம் மாறுவதை கவனிக்காத மற்றுமொரு நபித்தோழர் எழுந்திருத்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, என்னுடைய ஒட்டகம் ஒன்று காணா போச்சு, அது இப்போ எங்கே இருக்குன்னு சொல்லுங்களேன் என்று அவர் கேள்வி எழுப்புகிறார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடுமையான கோபம் வந்துவிட்டது. அவருடைய முகம் மொத்தமுமாக மாறி ஒரு கோபத்தினுடைய ஜுவாலையில் அவருடைய முகம் மாறிவிட்டது. ஒவ்வொருவரையும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பார்க்கிறார்கள். ஒவ்வொருவரும் கேள்வி எழுப்புகின்ற பொழுது அந்த கேள்வியையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தையும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். அடுத்ததாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் கோபத்தால் சிவந்து விட்டது. உடனடியாக அந்த சபையிலிருந்து எழுந்திருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகில் செல்கிறார்கள். மண்டியிட்டு அமர்ந்தார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மண்டியிட்டு அமர்ந்து விட்டு சொன்னார்கள், ரதீனா பில்லாஹி ரப்பன் ஒபில் இஸ்லாமி தீனன் ஒபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலா. அல்லாஹுவை எங்களுடைய ரப்பாக நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். எங்களுடைய வாழ்க்கை நெறியாக நாங்கள் இஸ்லாத்தை அல்லாஹ்விற்கு கட்டுப்படுவதை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டோம். எங்களுடைய மார்க்கமாக இஸ்லாத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாகிய தங்களை நாங்கள் எங்களுடைய திருத்தூதராக நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் என்பதாக மண்டியிட்டு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாக ஆகிவிட்டார்கள். அவர்களுடைய கோபம் தணிந்து விட்டது. மீண்டும் விட்ட இடத்திலிருந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடங்குகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் விரும்பாதவை நிகழக்கூடிய ஒரு நாள் ஒன்று வரும். அந்த நாள் உங்களுக்கு மிகச் சமீபமாக நெருங்கிவிட்டது. முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உயிர் எந்த இறைவனுடைய வசம் இருக்கிறதோ அந்த அல்லாஹ்வின் மீது ஆணையாக, சற்று முன்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் தொழுது கொண்டிருந்த அந்த மெஹராப், அந்த முசல்லாவை சுட்டிக்காட்டி, அதற்கு அருகில் இருக்கக்கூடிய முன்னால் இருக்கக்கூடிய சுவற்றை சுட்டிக்காட்டி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த சுவற்றின் திசையில் சொர்க்கமும் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா நலவுகளும் எனக்கு காட்டப்பட்டது. நரகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தண்டனைகளும் எல்லா தீங்குகளும் எனக்கு காட்டப்பட்டது. இந்த நாளை போன்று நல்லதை பெற்றுக்கொண்ட ஒரு நாளையும் இந்த நாளை போன்று தீயதை பெற்றுக்கொண்ட ஒரு நாளையும் நான் கண்டதே இல்லை என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
இந்த தகவல் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. நாலாயிரத்தி எழுநூத்தி ஆறிலிருந்து பதினொன்றாவது ஹதீஸ் வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நான்கைந்து ஹதீஸினுடைய சாரம்சமாக சொல்லப்படுகின்றது. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. நிற்க நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி என்ன? இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி என்ன? நம்முடைய அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையான முறையில் கோபம் கொள்கிறார்கள். கோபம் கொள்கின்ற பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த துஆவை ஓதுகின்றார்கள், ரதீனா பில்லாஹி ரப்பன். அதன் மூலமாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபம் தணிந்து அமைதியானவர்களாக ஆகிவிடுகிறார்கள். அமைதி ஆன பிறகு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய உபதேசங்களை தொடர்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க அந் தன்னுடைய உபதேசத்தை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிற தொடர்ந்து முடிக்கிறார்கள். இந்த துஆவை நமக்கு ஒரு கடுமையான கோபம் நமக்கு ஏற்படுகின்ற பொழுது, ரதீத்து பில்லாஹி ரப்பன், நமக்கு ஒரு சிரமம் ஏற்படுகின்ற பொழுது, ஒரு பணியில், ஒரு அலுவலில், ஒரு குடும்பத்தில் ஏதோ ஒரு பிரச்சனையில் நாம் சிக்கி இருக்கின்ற பொழுது, ரதீத்து பில்லாஹி ரப்பன், என்னை படைத்து பரிபாலித்தவன் அந்த அல்லாஹ். ரப்பு என்றால் யார் என்று தெரியுமல்லவா? எனக்கு எது தேவை, எனக்கு எது எப்பொழுது தேவை, எனக்கு என்ன தேவை, எனக்கு என்னவெல்லாம் தேவை என்பதை அறிந்தவன் என்னை படைத்தவன் ஒருவன். அவனிடத்தில் நான் என்னை ஒப்படைத்து விட்டேன். ரதீத்து பில்லாஹி ரப்பா, அல்லாஹ்வை நான் என்னுடைய ரப்பாக நான் பொருந்திக் கொண்டேன். அவன் எனக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று அவன் நாடுகின்றானோ அவன் கொடுத்து விடட்டும். என்னுடைய தேவை எது இருக்கிறதோ அது அவனுக்கு தெரியும். ஏனைய மக்களுக்கு ஏனைய உயிர்களுக்கு தெரிவதை விட அவன் நன்கு அறிந்தவன் என்னை பற்றி எனக்கு என்ன தேவை என்று. என்னுடைய உள்ளத்தையும் அறிந்தவன், என்னுடைய நடமாட்டத்தையும் அறிந்தவன், என்னுடைய இந்த வாழ்நாளையும் அறிந்தவன், என்னை படைத்தவன் அவன். எனக்கு என்ன தர வேண்டும் என்று அவனுக்கு தெரியும். ஆகவே அவனிடத்தில் என்னை நான் ஒப்படைத்து விட்டேன். ஒபில் இஸ்லாமி தீனா, இஸ்லாமிய மார்க்கத்தை இறைவனுக்கு முழுக்க முழுக்க கட்டுப்படுவதை நான் எனது மார்க்கமாக ஆக்கிக் கொண்டேன். என்னுடைய வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் வந்தாலும், என்னுடைய வாழ்க்கையில் ஒரு இஷ்டம் வந்தாலும், என்னுடைய வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் நிகழ்ந்தாலும், என்னுடைய வாழ்க்கையில் ஒரு துக்கம் நிகழ்ந்தாலும், நான் இறைவனிட நான் இஸ்லா இறைவனுக்கு கட்டுப்படுவதையே நான் என்னுடைய வாழ்க்கை நெறியாக ஆக்கி கொண்ட பிறகு, அத்தோடு மட்டுமில்லாமல் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என்னுடைய தூதராக, அவர்களுடைய போதனை எப்படிப்பட்ட போதனைகளை எல்லாம் எனக்கு வழங்கி இருக்கிறார்கள், அவர்களை நான் என்னுடைய தூதராக நான் அங்கீகரித்துக் கொள்கின்ற பொழுது நம்முடைய கவலைகள் நீங்கிவிடும்.
நம்முடைய சிந்தனையில் நமக்கு ஒரு தெளிவு ஏற்பட்டுவிடும். ரதீத்து பில்லாஹி என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்ன பிறகு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியானார்கள். இவர்கள் கேட்டுக்கொண்ட பிறகு அவர்களுக்கான ஒரு நல்ல ஒரு உபதேசம் கிடைத்திருக்கிறது. எனவே நம்முடைய சிந்தனையில் இந்த துஆவை ஓதுவதின் மூலமாக நம்முடைய சிந்தனையில் தெளிவு ஏற்படும். எந்த சபையில் எதை யாரிடம் கேட்க வேண்டும் என்கின்ற சிந்தனை நமக்கு மிக அழகாக நமக்கு உதித்துவிடும். இந்த துஆவை நாம் நம்முடைய அன்றாட வழக்கமாக ஓதிக்கொள்ள வேண்டும். புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது அறுநூத்தி பதினான்காவது ஹதீஸாக, முஸ்லிம் ஷரீஃபில் நூற்றி தொண்ணூ திர்மிதி ஷரீஃபில் நூற்றி தொண்ணூத்தி நான்காவது ஹதீஸாகும், முஸ்லிம் ஷரீஃபில் அறுநூத்தி முப்பதாவது ஹதீஸாகும். அடுத்ததாக புகாரி ஷரீஃபில் அறுநூத்தி பதினான்கு, திர்மிதி ஷரீஃபில் நூத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்படுகின்றது. ஜாபிர் இப்னு அப்துல்லா, சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா போன்றவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். வாங்கு சொன்ன பிறகு நாம் வழமையாக ஓதுகின்றோம் அல்லவா, அல்லாஹும்ம ரப்ப ஹதிஹி தஅவத்தி தாம்மா என்று சொல்லக்கூடிய அந்த துஆவோடு சேர்த்து ரதீத்து பில்லாஹி ரப்பன் ஒபில் இஸ்லாமி தீனன் ஒபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியும் வரசூலா என்கின்ற இந்த வாசகத்தை எவர் ஒருவர் பாங்குனுடைய துஆவோடு சேர்த்து அவர் ஓதுகிறாரோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் அறுநூத்தி முப்பது மற்றும் திர்மிதி ஷரீஃபில் நூத்தி தொண்ணூத்தி நான்காவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. யோசித்துக் கொள்ளுங்கள், இந்த ஒற்றை துஆவின் மூலமாக ஒரு குழுவாக ஓதுகின்ற பொழுது ரதீனா பில்லாஹி ரப்பன் ஒபில் இஸ்லாம் தீனம் ஒபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிய ரசூலா, ஒரு தனி நபராக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சிரமங்களுக்காக, நம்முடைய கோபத்திற்காக, அதிகமான கோபம் வருகின்றது என்பதற்காக, நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக நாம் இந்த துஆவை தனி நபராக ஓதுகின்ற பொழுது ரதீத்து பில்லாஹி ரப்பா என்று தொடங்கக்கூடிய அந்த துஆவை நாம் முழுவதுமாக ஓதிக்கொள்ள வேண்டும். அப்படி துஆவை ஓதுகின்ற பொழுதெல்லாம் நம்முடைய சிந்தனை என்பது என்னுடைய ரப்பு ரப்பிடத்தில் நான் என்னை ஒப்படைத்து விட்டேன், எனக்கான தேவைகளை அவன் நன்கு அறிந்திருக்கிறான். பிற உயிர்களை விட, பிற மனிதர்களை விட, பிற உறவுகளை விட, பிற நண்பர்களை விட எனக்கு என்ன தேவை, எனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதை என் ரப்பு அறிந்திருக்கிறான் என்கின்ற உயர்ந்த சிந்தனை நமக்கு வர வேண்டும். அந்த சிந்தனையின் வெளிப்பாடாக இந்த துஆவை நாம் மனம் வந்து ஓதுகின்ற பொழுது நம்முடைய கோபத்திற்கும் விடிவு காலம் கிடைக்கும், நம்முடைய தெளிவான சிந்தனைக்கும் ஒரு வாய்ப்பாக அமைந்துவிடும். நம்முடைய எந்த இடத்தில் யாரிடத்தில் எதை கேட்க வேண்டும் என்கின்ற சிந்தனைக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் இந்த துஆவின் மூலமாக. ஆகவே நமக்கு மார்க்கம் கற்றுத் தந்திருக்கக்கூடிய துஆக்களின் மூலமாக அதனுடைய பொருள் உணர்ந்து அகமியம் உணர்ந்து நம்முடைய சிந்தனைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். நம்முடைய எண்ணங்களை விசாலமாக்கி கொள்ள வே விசாலமாக்கி கொள்ள வேண்டும். வல்லோன் அல்லாஹு ஜல்ல ஷானு தஆலா மார்க்கம் கற்றுத் தந்திருக்கக்கூடிய வழிமுறைகளின்படி நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்வதற்கு அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.